வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில் நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களுக்கு உங்கள் ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கக்கூடிய பன்னீர் பூக்கள், இந்த பன்னீர் பூக்களை கொண்டு எப்படி தேநீர் தயார் பண்ணலாம், இந்த தேநீர் குடிக்கிறதால நீரிழிவு நோய் பாதிப்பு மட்டும் கிடையாது, இன்னும் வேறு எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றியும் இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். இந்த பன்னீர் பூக்கள் அப்படின்றது பொதுவாகவே நம்ம ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைக்கும். நான் சொன்ன மாதிரி, ஏன்னா fasting blood sugar, post prandial blood sugar, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு உண்டான ஆவரேஜ் பிளட் சுகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெச்பிஏஒன்சி அளவு அதிகமாக இருக்கும் இல்லையா, ஏழு புள்ளி எட்டு புள்ளிலாம் இருக்குது அப்படின்னா கூட ஹெச்பிஏஒன்சி அளவு அதை சீக்கிரமே கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து பார்டரில் பராமரிக்கக்கூடிய தன்மை பார்த்தா பன்னீர் பூக்கள் தேநீரில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பேன்க்ரியாஸ் அப்படின்ற கணையம் உறுப்பை தூண்டி இன்சுலின் உற்பத்தியை சீராக வைக்கும். பன்னீர் பூக்களில் இருக்கக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்களும் ஊட்டச்சத்துக்களும் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல கணையம் அப்படின்ற அந்த உடல் உறுப்பில் பீட்டா செல்களை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதனாலேயே பார்த்தா ரொம்ப குறிப்பாக நான் சொன்ன மாதிரி இன்சுலின் உற்பத்தியும் சீராக இருக்கும். நம்ம உடம்புல பொதுவாக ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோட மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பாக நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிற நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அதை சரியாக கவனிக்காமல் சரியான ஒரு சிகிச்சை எடுக்காமல் விடும்போது பிற்காலத்தில் இரத்த சர்க்கரை அளவு அதிகமான காரணத்தினால நரம்பு மண்டலம் பாதிக்கும். இதை பார்த்திங்கன்னா டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நரம்பு மண்டலம் பாதிப்படையக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்திங்கன்னா பன்னீர் பூக்களில் அதிகமாக இருக்கிறதுனால நரம்பு தளர்ச்சி, பொதுவாகவே நரம்பு தளர்ச்சி இருக்குது, இல்லை நீரிழிவு நோய் பாதிப்புனால நரம்பு பாதிப்படைந்து கை கால் மரத்து போகிற மாதிரி இருக்குது, உடல் முழுக்க நெருப்பு பற்றின மாதிரி எரியிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும், குத்துற மாதிரி ஒரு ப்ரிக்கிங் சென்சேஷன் இருக்கும். இது மாதிரியான நோய் தீவிரம் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதோட மட்டும் இல்லை, நரம்புகளையும் நல்லா வலுவடைய செய்யறதுக்கு பன்னீர் பூக்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கிறதோட மட்டும் கிடையாது. நீரிழிவு நோய் பாதிப்பு அதிகமாயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் நிறைய பேர் சந்திக்கக்கூடிய பெரிய பிரச்சனை டயபெட்டிக் ஃபுட் அல்சர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு கால்களில் குழிப்புண் வந்துடுச்சு அப்படின்னும் போது அந்த குழிப்புண்ணோட ரணம் கொஞ்சத்தில் ஆறாது. ஏன்னா ரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது அந்த புண்ணோட ரணம் ஆறுறதுக்கு நாள்பட்டு மாத கணக்கு கூட ஆகலாம் இல்லையா. அந்த புண்ணோட ரணம் சீக்கிரமே ஆறுறதுக்கும் பன்னீர் பூக்கள் தேநீர் நீங்கள் இன்டேக்காக எடுத்துகிட்டே வர்றதால டயபெட்டிக் ஃபுட் அல்சரோட நோய் தீவிரத்தை படிப்படியாக கம்மி பண்ண முடியும். இப்போ இந்த பன்னீர் பூக்கள் தேநீர் எப்படி தயார் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, பன்னீர் பூக்கள் அப்படின்னு நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா பேக்கெட்டில் ட்ரை ஃபார்ம், அதாவது வெயிலில் நல்லா காய வைத்து உலர்த்தி ட்ரை ஃபார்மில் விற்பாங்க. இதை வாங்கி வீட்டில் வைத்துக்கோங்க.
இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எட்டு பன்னீர் பூக்கள், சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய அந்த பன்னீர் பூக்கள், அதிகபட்சம் எட்டு பன்னீர் பூக்கள், ஒரு ஏழுலேருந்து எட்டு பன்னீர் பூக்கள் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் அளவு குடிக்கிற தண்ணியில் இந்த பன்னீர் பூக்களை தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் அப்படியே படுத்து தூங்கிடலாம். அடுத்த நாள் காலையில் எழுந்ததும் இரவு முழுக்க ஒரு பத்து மணி நேரம் தண்ணியில் ஊறின அந்த பன்னீர் பூக்கள் இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிடணும். எப்படின்னு கேட்டால், பன்னீர் பூக்களை நீங்கள் கையிலேயே எடுத்து நல்லா கசக்கி ஸ்குவீஸ் பண்ணிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சாறு அந்த தண்ணியில் இறங்கும். இதை கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த பன்னீர் பூக்களை மட்டுமே எடுத்து தூர வீசிட்டு இந்த தண்ணியை நீங்கள் அப்படியே குடிச்சிடலாம். காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா காலை உணவுக்கு முப்பது நிமிடம் முன்னாடி, தேர்ட்டி மினிட்ஸ் பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட் இதை நீங்கள் குடிச்சிடலாம். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா டீ காஃபி வெது வெதுப்பான சூட்டில் குடிக்கிற பழக்கம் இருக்கும் இல்லையா, காலை முதல் உணவாக எடுக்கக்கூடிய அந்த ஒரு உணவு அப்படின்றது நல்லா வெது வெதுப்பான சூட்டில் குடித்தாதான் அந்த டே ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களாம் இந்த பன்னீர் பூக்கள் இரவு முழுக்க தண்ணியில் ஊறி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை அப்படியே ஒரு கொதி கொதிக்க வைங்க. நல்ல ஒரு கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வெது வெதுப்பான சூட்டில் வடிகட்டி இதை அப்படியே குடிச்சிடலாம். காலை முதல் உணவாக எடுத்தால் நல்லது. இல்லை நான் சொன்ன மாதிரி காலை உணவுக்கு முப்பது நிமிடம் முன்னாடி. இது நீரிழிவு நோய் பாதிப்பை கட்டுப்பாட்டு கொண்டு வந்து ரத்த சர்க்கரை அளவை பராமரிக்கிறதோட மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல ரெண்டு முக்கியமான உடல் உறுப்புகளை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். முதல் முக்கியமான உடல் உறுப்பு கல்லீரல் உறுப்பு. கல்லீரலில் தேங்கியிருக்க அத்தனை கழிவுகளை வெளியேற்றம் செய்து கல்லீரல் சம்மந்தப்பட்ட மஞ்சள் காமாலை, ஃபேட்டி லிவர் நோய் பாதிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, நுரையீரல் உறுப்பை தூய்மைப்படுத்தி நுரையீரலில் தேங்கியிருக்க அத்தனை கழிவுகள் அந்த நச்சுக்களை வெளியேற்றம் செய்யும். ஆஸ்துமா நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். ஒருவேளை உங்களில் யாருக்காவது ஆஸ்துமா பாதிப்பு இருக்குது, வீசிங் அதிகமாக இருக்குது, மூச்சு விட ரொம்ப சிரமப்படுறீங்க அப்படின்னா அந்த மூச்சு திணறல் பிரச்சனையிலேருந்து படிப்படியாக வெளிவரத்துக்கும் பன்னீர் பூக்கள் தேநீர் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ இந்த பன்னீர் பூக்கள் தேநீர் எத்தனை நாட்கள் வரைக்கும் எடுத்துக்கலாம் தொடர்ச்சியான்னு கேட்டிங்கன்னா, டயபெட்டிஸ் இருக்குது, நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்க தொடர்ச்சியாக ஒரு தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு நீங்கள் எடுத்துக்கிறது உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது. பொதுவாக ஒரு ஜென்ரல் ஹெல்த் கான்ஷியஸில் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு பத்து நாட்களுக்கு ஒரு தடவை ஈவினிங் நாலு இல்லை ஐந்து மணிக்கு டீ காஃபிக்கு பதிலாக குடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா காலை முதல் உணவாக கூட நீங்கள் எடுக்கிறத ஒரு பழக்கமாக கொண்டு வரலாம். ஆனால் டீ காஃபியோடு சேர்த்து கிடையாது, டீ காஃபிக்கு பதிலாக இந்த பன்னீர் பூக்கள் தேநீர் நீங்கள் எடுத்துகிட்டே வரலாம். இதோட மட்டும் இல்லை, இந்த பன்னீர் பூக்கள் தேநீரை தொடர்ச்சியாக அடிக்கடி எடுத்துகிட்டே வரவங்களுக்கு டோட்டல் கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைடு, எல்டிஎல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன் அப்படின்ற நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒரு கெட்ட கொழுப்பு, இது எல்லாத்தோட அளவையும் கரெக்டான அளவில் பராமரிக்கும். கெட்ட கொழுப்பு அதிகமாகாமல் பார்த்துக்கும். இதனாலேயே பார்த்தா இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த குழாய் உள்ள கொழுப்பு படியக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை சீராக வைத்து மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கொஞ்சம் கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, தூக்கமின்மை பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களுக்கு அந்த பாதிப்புலேருந்து சீக்கிரமே படிப்படியாக வெளிவர உதவும். மன அழுத்தம் இருக்குது, எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது அப்படின்னாலும் அதை சீக்கிரமே சரி பண்ணும் இயற்கையாகவே. ரொம்ப குறிப்பாக தூக்கமின்மை பாதிப்பு, நான் சொன்ன மாதிரி தூக்கத்தில் நடு நடுவில் விழிப்பு வந்துடுது. இப்போ ரெண்டரை மூணு மணி அளவில் தூக்கத்தில் விழிப்பு வந்துடுது நடுராத்திரி, திரும்பவும் படுத்து தூங்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்களாம் இரவு தூங்க போகிறதுக்கு ஒரு முப்பது நிமிடம் முன்னாடி இந்த பன்னீர் பூ தேநீர் நீங்கள் குடிச்சிட்டு படுத்து தூங்குனீங்க அப்படின்னாலே நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் கொடுக்கறதுக்கு பன்னீர் பூக்கள் தேநீர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதனால் நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களாம் தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் ரெகுலராக எடுத்துகிட்டே வரலாம் கண்டினியூஸாக. ஜென்ரல் ஹெல்த் கான்ஷியஸ் கருதி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா பத்து நாட்களுக்கு ஒரு தடவை ஒரு கிளாஸ் எடுத்தாலே போதுமானது. தூக்கமின்மை பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்க தொடர்ச்சியாக ஒரு முப்பது நாட்கள் வரைக்கும் இரவு உணவுக்கு ஒரு முப்பது நிமிடத்துக்கு அப்புறம் நீங்கள் இதை குடிச்சிட்டு படுத்து தூங்குறத ஒரு பழக்கமாக கொண்டு வரலாம். Thank you. ஏற்கனவே தலைமுடி உதிர்வை சீக்கிரமே சரி பண்ணி தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளரக்கூடிய கருஞ்சீரகம் ஹேர் ஆயில் நான் சேல்ஸு கொண்டு வந்தேன். ரெண்டாவதாக ஆதிசக்தி பெயின் கில்லர் ஆயில் அப்படின்ற உடல் வலி, எந்தவித எலும்பு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, தசை பிடிப்பு எல்லாத்தையும் சீக்கிரமே சரி பண்ணக்கூடிய ஆதிசக்தி பெயின் கில்லர் ஆயில் அப்படின்ற இந்த ரெண்டு ப்ராடக்ட்டையும் நான் சேல்ஸுக்கு கொண்டு வந்தேன். அதை தொடர்ந்து இன்னைக்கு என்னோட ஓன் ப்ராடக்ட் மூணாவதாக இந்த குளியல் பொடியை நான் லான்ச் பண்ணுறேன். இந்த குளியல் பொடி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் இல்லை மூணு டீஸ்பூன் அளவு தேவையான அளவு கொஞ்சமாக இந்த பொடி எடுத்துட்டு இது கூட தண்ணி சேர்த்து நல்லா குழைத்து உடல் முழுக்க நீங்கள் குளிக்கும் போது இதை தேய்த்து குளிக்கலாம். இப்போ மாவு தேய்ச்சி குளிப்பீங்க இல்லையா, அது மாதிரி இதை பயன்படுத்தலாம். முதல் மெத்தட். ரெண்டாவது, டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் முகப்பரு அதிகமாக இருக்கும் இல்லையா, இந்த முகப்பரு முகப்பரு வந்து போனதுக்கப்புறம் கரும்புள்ளி அப்படின்னு நின்று போயிருக்கு அப்படின்றவங்களாம் கூட இது ஒரு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன்லேருந்து மேக்ஸிமம் ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கோங்க. ரோஸ் வாட்டர் அப்படி இல்லைன்னா பால் சேர்த்து நல்லா குழைத்து முகத்தில் கழுத்துலலாம் ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணலாம்.
Doctor Mythili's two in one bath powder and face pack. இருபத்தி எட்டு முக்கிய ஆயுர்வேத மூலிகையும் ஒன்று சேர்ந்த கலவை. அதிமதுரம், வெட்டி வேறு, நன்னாரி வேறு, வேப்ப இலை, வேப்பம்பூ, ஆவாரம்பூ, மகிழம்பூ, செம்பருத்தி பூ, பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, கஸ்தூரி மஞ்சள், பன்னீர் ரோஜா இதழ், கார்போக அரிசி, கோரைக்கிழங்கு, பூலாங்கிழங்கு, சந்தனம், முல்தானி மெட்டி, பாதாம் பொடி, எலுமிச்சை தோல், ஆரஞ்சு தோல், வசம்பு, வெந்தயம், கற்றாழை, துளசி இலை, குப்பமேனி இலை, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய்.
இதை ஆர்டர் செய்ய கீழே தெரியிற மெயில் ஐடிக்கு காண்டாக்ட் பண்ணீங்கன்னா ப்ராடக்டோட கம்ப்ளீட் டீடைல்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம்.
ஏகப்பட்ட ஹெர்பல் ஆயில் இருக்கு இல்லையா, கரிசலாங்கண்ணி தைலம், இப்படி நிறைய ஹேர் ஆயில் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக கலோஞ்சி ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருஞ்சீரக தைலத்தை நான் ஏன் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப குறிப்பாக பார்த்தா கருஞ்சீரகத்தில் தைமோக்யூனோன் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு தாவரத்துலையுமே இல்லாத ஒரு வேதிப்பொருள் கருஞ்சீரகத்தில் மட்டுமே இருக்குது. அதான் இந்த கருஞ்சீரகத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். ஒன்றரை வயசுலேருந்தே என்னோட ட்வின் டாட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், எனக்கு ரெட்டை குழந்தைகள் தியாஷியா ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்றரை வயசுலேருந்தே இந்த கருஞ்சீரக தைலம் நான் சொந்தமாக வீட்டில் தயார் பண்ணி இதான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். ஒன்றரை வயசுலேருந்து ரெண்டு வயசில் இருக்க குழந்தைகளுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். ஆதிசக்தி தைலம் அப்படின்ட்டு இது கலோஞ்சி ஆயில். அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கக்கூடிய என்னோட பேஷண்ட்ஸ், அதாவது மதுரை, மாட்டுத்தாவணி, தருமபுரி, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரியில் இருக்க என்னோட பேஷண்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ண ஆயில் பாட்டில்ஸ் கொரியர் அனுப்புறதுக்காக பேக் பண்ணிட்டு இருக்கோம். இன்கேஸ் விதின் சென்னை, சென்னைக்குள்ளேயே நியர்பை ஏரியாவில் இருந்தும் நேரில் வந்து வாங்க முடியாத பட்சத்தில் ஒரு சில பேஷண்ட்டுக்கு கொரியர் அனுப்புறதுக்காக ஆயில் பாட்டில்ஸ் அதையும் பேக் பண்ணியிருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா கேகே நகரில் இருக்க ஒரு பேஷண்ட் நேரில் வந்து வாங்க முடியலன்றதுனால கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ ரெட்டில்ஸ், கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கும் நாங்கள் கொரியர் அனுப்பிட்டு இருக்கோம். ஒரே ஒரு சிங்கிள் பாட்டிலாக இருந்தாலும் ரொம்ப சேஃபாக பபிள் ரேப் பண்ணி உங்கள் கைக்கு வந்து சேரும். அண்ட் விதின் சென்னை இம்மீடியட்டாக வேணும், இன்றைக்கே வேணும் அப்படின்றவங்களுக்கு டன்சோ டெலிவரியும் பண்ணிகிட்ருக்கோம். என்னோட கிளினிக் அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நேரில் வந்து வாங்க முடியும் அப்படின்றவங்க ten to three, morning ten till evening three P M வரைக்கும் கிளினிக்கில் இருப்பேன். நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்கேஸ் நேரில் வர முடியல, இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் வேணும் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிலோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். Thank you.